நேயர்களே, இன்றைக்கி நான் உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடையிறேங்க. இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 17 சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க ஈரோடு மாவட்டத்தில். அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தாங்க இந்த காணொலியில் சொல்லியிருக்கிற நிலத்தை பற்றின தகவல் முழுசாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த நிலம் எங்கே இருக்குன்னு பார்த்துருவாங்க. இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா ஈரோடு மாவட்டத்தில் நம்ம கவுந்தப்பாடி மாரப்பம்பாளையத்தில் தாங்க இந்த 1 ஏக்கர் 17 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. சரிங்களா? இந்த நிலம் வந்து பார்த்தீங்கன்னா கட் ரோடு பேஸ்லேருந்து 250 அடி 16 அடி மண் தடத்தில் இந்த நிலம் அமைஞ்சிருக்குங்க. சரிங்களா? சுற்றியும் பார்த்தீங்கன்னாவே தெரியும், தென்னை மரம் இருக்குங்க. தென்னை மரம் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு இருக்குங்க. நல்ல நீர்வளமிக்க ஏரியாவில் தாங்க இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா இந்த நிலத்தில் நீங்கள் இயற்கை விவசாயம் செய்கிறதுனாலும் அருமையாக செய்யலாங்க. இல்லை தோட்டம் அமைக்கிறதுனாலும் ரொம்ப அருமையாக செய்யலாங்க. ரொம்ப அருமையான விவசாய நிலம் நீர்வளமிக்க ஏரியாவில் விலைக்கு வந்திருக்குங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட விலை 60,000 சொல்கிறாங்க. இந்த இடத்தோட மொத்த விலை 1 ஏக்கர் 17 சென்ட்டுக்கும் சேர்த்து 70 லட்ச ரூபா கேட்குறாங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொலி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.